ஹலோ ஆங்லர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்கே ஃபிஷிங் கிளம்பிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமாக போகிறோம். ஸோ ஒரு டீம் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டில் ஏறிட்டாங்க, நாங்கள் ஒரு போட்டில் ஏறி இருக்கோம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 5 மணி ஆயிடுச்சு. ஸோ பிஃபோர் சன்ரைஸே வந்து இன்றைக்கி கல்லுக்குள்ளே போகலாம் அப்படின்னு உள்ளே போயிட்டுருக்கோம். பார்ப்போம் இன்றைக்கி என்னென்ன கேச்சஸ் இருக்குன்னு வீடியோ திறந்து பாருங்கள்.
அடிச்சிச்சுடா.
நைஸ், சூப்பர் ப்ரோ. விட்டுருச்சு. ஐயோ ப்ரோ, இந்த கட் பண்ணிட்டு போயிருச்சு ப்ரோ. ஐயோ கட் ஆயிருச்சு, கட் ஆயிருச்சு.
என்னாச்சு? ஐயா மீனை விட்டுருச்சுன்னா
காய்ஸ், பிரைடு கட் பண்ணிட்டு போயிருச்சு. அண்ணனு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மீன் அடிச்சிருக்கு.
என்னடா இப்படி ஃபைட் பண்ணுது?
ஓகே ஓகே எடு.
நான் கொஞ்சம் அவுட்ரு போங்களா?
இல்லை இல்லை இல்லை, தூக்கிடலாம் தூக்கிடலாம், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
லைட்டா கொஞ்சம் வெளியே வாங்க, மீன் அடிச்சிருச்சு.
இல்ல இல்ல, பேக் வலிக்குது பயங்கரமா.
ஈஸி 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 ஈஸி, தூக்குங்க.
இல்ல இருடா, இவன் போட்டு சல்வி இப்படி வந்து இப்படி வந்து நான் இந்த
கொஞ்சம் அப்படியே நிற்க நிற்க விட்டு தூக்குங்க.
அமீரே சாஜா, மீன் கொஞ்சம் தூக்குவா. லைனை பிடிச்சி மீனை தூக்கு.
இல்லை இல்லை இல்லை, லைன் பிடிக்க வேணாம், லீடர் வெளியே வரட்டும்.
நான் சொல்றேன் இரு. லீடர் வெளியே வரட்டும். லீடர் வந்ததும் பேக்கை சைடில் வை, கீழே வை, சந்தில் வை.
இந்த வெள்ளை கலரா இருக்குல்ல இந்த இது தங்கூசி.
தங்குசி வந்ததும் தூக்கு. நூலை பிடிச்சி தூக்கிறாதான்.
ப்ரோ உங்களுக்கு என்ன?
ஐயோ லைனை போட்டு
லீடரை உருவிட்டு போயிடுச்சு. மீன் தான் மீன் தான்.
டைட்டா கட்டலையா ப்ரோ?
லீடர்
லீடர் லைனு நரம்பு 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 கீழே நரம்பு.
கீழே கீழே. சரி தூக்குங்க தூக்குங்க.
டேய் நீ சுத்துறா, டேய் நீ சுத்துறா.
நைஸ்
நான் சுத்திட்டேன்டா.
நீ லைன் எவ்வளவு தூரம் வச்சிருக்க பாரு, அங்க பாரு, சுத்தணும்.
பிரகாஷ், நல்ல சைஸு, ஒரு 1 கிலோ இருக்கும். அது போலண்ணே
டேய் அவனுக்குலாம் கட்ட வராது.
மீன் லீடர் லைனோட உருவிட்டு போயிருச்சு.
டேய் ராட கீழே இறக்கு தம்பி.
காய்ஸ், இங்கே நம்ம பக்கத்து டீம்ல அண்ணனுக்கு ஒரு மீன் அடிச்சிருக்கு. நம்ம இப்போ லீடர் லைன் கட்டிட்டு நானும் கண்டினியூ பண்ண போறேன். நைஸ்.
அடுத்து கீழே கொண்டு வா, கீழே கொண்டு வா, கீழே கொண்டு வா.
நம்ம கூட வந்த அண்ணனுக்கு அகைன் ஒரு மீன் அடிச்சிருச்சு.
போடுது.
டேய் சஜா இன்னொரு பொம்மை இல்ல, அது இடம்.
இந்த பிங்க் வேணா எடுத்து போடுறான்.
அடிச்சு. ஆ கைஸ் அடிச்சா.
விட்டு விட்டு எடு.
இதெல்லாம் பாறை மீன் மாதிரி தெரியலையே.
வா, என்ன ப்ரோ இது பெரிய வரமாட்டேங்குது.
அண்ணா எந்த ஏதோ பாறை மீன் மாதிரி தெரியல. பாறை தானா?
ரெண்டு
பாறை தான், பாறை தான்.
எடுத்துக்கோ.
கைஸ்
போடு போடு.
ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு கிலோ சைஸ் இருக்கும் ரெண்டு மீன்.
சமீர் எப்படி?
ப்ரோ அப்படியே எடுத்து விடுங்க ஒருத்தர்.
சமீரே மச்சான் இங்க உட்காந்துருக்காதடா, அப்புறம் இங்க வாடா.
ஆக்சுவலாக நான் பிடிச்சது வந்து கொஞ்சம் சின்னது, ஒரு 3/4 கிலோ கிட்ட இருக்கும்.
ஏமா
லிப் கிரிப் திருப்பி
என் பேக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் எந்த ஒழுங்கா இல்லையே, வேறு எதுவுமே இல்லையா அவங்கள்ட்ட?
பெரிய நெல்லு ஒண்ணா வருது.
விடுங்க நான் பார்த்துக்கிறேன்.
என்ன ப்ரோ இப்படி இது உள்ள போய் மாட்டிக்கிச்சு?
என்ன ப்ரோ இது?
எப்படி ப்ரோ உள்ள போச்சு?
ராட கீழே விடுறா. ஏய் ராட புடி, ராட கீழே விடானா மீன் அடிச்சுனா வந்து ஹெல்ப் பண்றான் மச்சான். என்னடா யாருக்குடா போட்டு இழுத்த?
நீரே
தண்ணி குடிச்சுடா.
அடி கள்ள பார்த்த மாதிரி எனக்கு நேரா அடி.
ஏய் அடிச்சுட்டான். அதுக்கு நேரம் அங்க அங்க அங்க.
இல்லையாடா?
ஆமா ஆமா. ஏய் சமீரே, ஆ கரெக்ட். அங்கதான் பின்னாடி போறான்.
நைஸ்
இல்லனா வந்து வாங்கி நீ ட்ரை பண்றா.
போயிடுச்சா மீன்?
ப்ரோ, உள்ளக்கே நல்லா அடிக்குமே ப்ரோ.
என்னாச்சு? சில்வர் சில்வர் இருக்கு பாரு.
இவர்லாம் great.
Lemon silver, lemon silver.
lemon இன்னொரு இருக்கு அவன் பேக்ல எடுத்து போடு.
பெரிய பாக்ஸ், பெரிய பாக்ஸ்.
ஏய் டேய், அவன் பேக்ல இருக்குடா.
ஏன் பேக்லடா?
இதே தாண்டா வார வாரம் பண்றான்.
எந்த வாரம்?
ஓப்பனில் ஓப்பனில். ஆ, அஜ்மல் எனக்கு அடிச்சிருச்சாங்க.
அடிச்சான்.
Nice nice nice
Okay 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 போடு.
guys. பக்கத்து போட்லேயே ஒரு மீன், நம்ம போட்லேயே ஒரு மீன் அடிச்சிருக்கு.
மச்சான் சத்தியமா இதுவா? லெமன் சில்வர்ரா. ஏ பெரிய பாக்ஸ், பெரிய பாக்ஸ்ன்றேன்.
சமீரே, வார வாரம் வர, ஆனா இதே தப்பு தான் பண்றான்.
ஆனா இதே தான் பண்றான் வாரம் வாரம் வந்து ஒன்னும் கத்துக்க மாட்டேங்கிறான்.
எது எது எதுன்னு கேக்குற, வார வாரம் வர.
மச்சான்
நாடு கீழே வை, கீழே வை.
தூக்குறா, வந்துருச்சுடா மேல. நீ தூக்கி போடுறான்.
தூக்கு தூக்கு தூக்கு, லைனை பிடிச்சி தூக்குடா, அங்கே இருக்குடா.
ராடை எப்படி தள்ள முடியுமா?
உனக்கு அடிச்சானா?
நைஸ்
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. தூக்குடா. தூக்கி டக்குன்னு மேல போடு.
வந்து அடிக்குதுடா.
காய்ஸ், அடுத்த மீன் இங்க.
ப்ரோ
சின்னதுதான் ப்ரோ.
நாலு.
ஆளு அதான் லைனை பிடிச்சி தூக்கு.
நீங்க நாலா?
ராடு கீழே வை.
நைஸ்
தூக்கு தூக்கு தூக்குடா.
காய்ஸ், அடுத்த மீன் லேண்ட் பண்ணியாச்சு. நாலாவது மீன்.
அவருக்கு இன்னொரு மீன் அடிச்சுட்டான்.
நைஸ். பேசணும். பக்கத்து போட்டில் அஜ்மல் அண்ணனுக்கு ஒரு மீன் அடிச்சிருக்கு. அடிச்சான்.
ஆ ஓகே ஓகே.
சைஸு சைஸு சைஸே. ராட தூக்குங்க, ராட தூக்குங்க.
நீங்க எப்படி வந்துருங்க, இப்போ எடுங்க ப்ரோ.
நல்ல சைஸ், நல்ல சைஸ்.
அடி ஏன்டா வாங்க பாத்துக்கலாம்டா. சமீரே மீனை தூக்கு, ராடு கீழே வை, லைனை பிடிச்சி தூக்கு சரியா?
இங்கே எடுக்கணும்.
லைன் பிடி.
நைஸ்
இப்ப கழட்டி விடு, அப்படியே கழட்டி. சிங்கிள் ஊக்கு தான் அது, ஒரு ஊக்கு தான்.
சைஸ். இது நல்லா சைஸ், 1 கிலோ இருக்கும். ஆ thanks bro.
என்ன அவுட்ரு போங்க, அவுட்ரு வாங்க, மீன் அவுட்ரு வாங்க, அவுட்ரு வாங்க,
காலையில் தேய்ச்சிச்சுன்னா டப்புன்னு பெயில் ஓப்பன் பண்ணி விட்ருங்க.
அவுட்ரு வாங்க, அவுட்ரு வாங்க, அவுட்ரு வாங்க.
நல்லா பெருசு நினைக்கிறேன்டா, நல்லா பெருசு நினைக்கிறேன்.
சைஸ்
அங்க அடிக்குது, அங்க அடிக்குது.
இல்ல இல்ல, அவரு சுத்தி சுத்தி போட்டார். தூர்ல அடிக்கிறாரு.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், ப்ரெஷர் ஏத்துறோம்.
இப்போ வேணாம், இப்போ வேணாம்.
இருங்க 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 இருங்க, நான்
அப்புறம் நீங்கள் அப்படியே உட்காந்துறீங்களா?
ஆமாம் ப்ரோ, அப்பதான் கரெக்டாக வீடியோ வரும்.
ஐயோ, நான் அவ்வளோ போகிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு.
ஏய் சமீரே, நீ என்ன போட்ட? இருறா, அவங்க அங்க வேற போட்டுட்டு இருக்கிறாங்க.
சமீர் பாய், என்ன பாய் இந்த மாதிரி கோலாத்தனமா ஏதாவது ஒன்று பண்ற பாய். ஓகேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
மீன் தான் எவ்வளவு நேரம் இருக்கிற பாருங்கண்ணா.
இல்லைண்ணா சைஸ்ண்ணா
நான் கல்லை பிடிச்சி இழுக்கிறியா என்ன? இவ்வளவு நேரம் இழுக்கிறேன். இந்த அவுட்ரு வந்துருங்கண்ணா, ரைட்டா அவங்க வராங்க.
வா ப்ரோ, பிடிக்கிறீங்களா? எடுத்து போடுறேன்.
இதான் அவர் போயிட்டார்.
அண்ணா கொஞ்சம் இப்படி வாங்கண்ணா.
சமீரே ப்ரோ ப்ரோ அவன் ஒழுங்கா தூக்க மாட்டான் ப்ரோ. சமீரே
ஏன்டா இப்படி விட்டு போயிட்டா?
கைஸ், இதுவும் 1 கிலோ இருக்கும். ஆனால் நல்ல ஃபைட்டு கொடுத்துருக்கான். வாடே மீனை காமிங்க.
இங்க மாட்டிருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே.
எவ்வளவு ஃபைட்டு ப்ரோ.
நம்ம கூட வந்த அண்ணனுக்கு இன்னொரு மீன் அடிச்சிருக்கு. நைஸ். ஆமாம், ப்ளூ ஃபின் ட்ரெவாலி.
செமையா இருக்கான் ப்ரோ இவன்.
தள்ளிக்கங்க. அப்படியே அப்படியே பார்த்து. நைஸ்.
செமையா இருக்கான் பாருங்க.
கைஸ், அப்போ இன்னைக்கு ட்ரிப்பு முடிச்சாச்சு. ஸோ மார்னிங் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனோம், போன மாதிரி ஓகேவாக இருந்துச்சு. ஆனால் என்னென்னா ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 9 மீன் லேண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ மினிமம்லேருந்து 1 கிலோ 1 கிலோ கொஞ்சம் மேலே அந்த சைஸ் தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி ட்ரிப்பையுமே வந்து சீக்கிரமாக முடிச்சிட்டோம். ஒரு 8:45க்கெலாம் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஏன்னா செம்ம வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாம் பாதி பேர் தூங்கிட்டாங்க. நானும் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டேன். செம்ம வெயில், அதனால் இன்றைக்கி சீக்கிரமாக ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஸோ வந்ததுக்கு ஓகே, ஒரு 9 மீன் பிடிச்சிருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இன்னொரு தரமான கண்டென்ட்டோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye bye.